அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வெளியே கிளம்பும்போது ஒரு சில சகுனங்கள் கண்டிப்பாக நமக்கு தெரியும். ஒன்று பூனை குறுக்க போகிறது, இல்லை காக்கா பறந்து போகிறது, இந்த மாதிரி சகுனங்கள் நிறைய நமக்கு காட்டும். அது நல்ல சகுனமாக இருக்கலாம், இல்லை கெட்ட சகுனமாக இருக்கலாம். இப்போது நாய்கள் வந்து நம்ம வெளியே போகும்போது ஏதாவது சகுனம் காட்டுச்சு அப்படின்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வெளியே கிளம்பும்போது ரொம்ப முக்கியமான வேலைக்கு கிளம்பணும் அப்படின்னா, அதாவது ஒன்று ஏதோ சுப நிகழ்ச்சிக்காக கோயிலுக்கு, இல்லைன்னா நம்ம ஏதாவது தொழில் விஷயமா இந்த மாதிரி நம்ம வெளியே கிளம்பும்போது நாய்கள் வந்து, அதுவும் கருப்பு நிற நாய்கள் வந்து நம்மக்கிட்ட வந்து ஒன்று உணவு கேட்கலாம், இல்லை நம்மக்கிட்ட வந்து வாலாட்டலாம். இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட ஏதோ செய்கை காட்டுச்சு அப்படின்னா அது ரொம்பவுமே நல்ல சகுனம். இது வரைக்கும் நம்மக்கிட்ட இருந்த கெட்டது நம்மை விட்டு போயிருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ திடீர்னு அந்த கருப்பு நாய் வரலாம், இல்லைன்னா நீங்கள் ஏற்கனவே பழக்கப்பட்ட நாயாக கூட இருக்கலாம். அந்த உங்கள் வீதியில் இருக்கக்கூடிய நாயாக இருக்கலாம், இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது வளர்த்தக்கூடிய கருப்பு நாயாக கூட இருக்கலாம். இந்த மாதிரி கருப்பு நாய் உங்களை தேடி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்பவுமே ஒரு பாதுகாப்பான அமைப்பு. இதுவரை உங்கள்கிட்ட இருந்த கெட்டது அனைத்தும் உங்களை விட்டு, உங்கள் வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த பயணம் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி உங்கள்கிட்ட அந்த நாய் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதற்கு ஒன்று தண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கும்போது இன்னுமே உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும். நாய்களை ஒருபோதும் நாம் துன்புறுத்தக்கூடாது. ஏன்னா அது வந்து நம்மளுடைய விதி தெரிஞ்சு தான் அது நம்மக்கிட்ட வருது, கடிக்கிறது, இந்த மாதிரி செய்கிறது. நம்ம விதி வந்து கண்டிப்பாக நாய்க்கு உணரக்கூடிய சக்தி இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வெளியே கிளம்பும்போது நாய்கள் வந்து வாலாட்டினாலோ இல்லை உணவு கேட்டாலோ கண்டிப்பாக நீங்கள் அதற்கு ஏதாச்சும் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.